எனக்கும் டத்தோஸ்ரீ சரவணனுக்கும் அம்னோக்காரங்களோ இல்ல மத்த மத்தக்காரங்களோ எங்க எங்க ரெண்டு பேத்துக்கும் நெருங்கிய சக உறவு யாருக்கு இருக்கு? நாங்க யாரும் அம்னோ நாங்க ஆத்திரப்படல, அவங்க நிலைமை அப்படி இருக்கலாம். யாருமே நம்ம ஆத்திரப்படல, ஆத்திரப்பட்டு கூட புண்ணியம் இல்லை, அவங்களுக்கே சீட்டு வரும். எஸ், அதெல்லாம் இருக்கலாம் பொழுதுபோக்கா. ஆனா எந்த சிந்தனை உங்களுக்கு இருக்குன்னா, நம்மளோட இந்த கட்சியோட போராட்டம், நம்மளோட சமயம், இனம், போராட்டம், இது போராட்டத்தை தான் நம்ம முன்வைத்து நம்ம யாரு நம்ம சகோதரர்களுக்கு உதவி செய்ய முடியுமோ அது மூலமா ஒரு பலன் அடைந்து போன நிலை எதுக்கு போனாங்க? இந்த மஇகால எனக்கும் டத்தோஸ்ரீ சரவணனுக்கும் அம்னோக்காரங்களோ இல்ல மத்த மத்தக்காரங்களோ எங்க எங்க ரெண்டு பேத்துக்கும் நெருங்கிய சக உறவு யாருக்கு இருக்கு? யாருக்காச்சும் இருக்கா? இருக்கா இல்லைங்க? அங்க என்ன திருவிழா இது மாதிரி? அப்படி இல்லைன்னா நாங்க ஏன் ஒரு முடிவு எடுக்கிறது ஒரு இது செய்யணும்? எங்களுக்கு யாரு மேல ஆத்திரம் இல்லைங்க. நாங்க யாரும் அம்மா நாங்க ஆத்திரப்படல, அவங்க நிலைமை அப்படி இருக்கலாம். யாருமே நம்ம ஆத்திரப்படல, ஆத்திரப்பட்டு கூட புண்ணியம் இல்லை, அவங்களுக்கே சீட்டு வரும். எஸ், ஆனா நம்ம கட்சிக்கு இப்ப இருக்கிற சூழ்நிலை ஒரே ஒரு சீட்டு தான். இந்த ஒரு சீட்டுனால நம்ம நல்லா இருக்கிறோம், அவ்வளவு சொல்லுவானே கவலைப்படுவானே. நாளைக்கு வெளியே போயிட்டா டத்தோஸ்ரீ வீட்டுல எம்ஐசிசி தட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம், அதுக்கப்புறம் என் வீட்டுக்கு வரலாம், நான் வந்து அசோசியன் வீட்டை கட்டிடுவேன். இதெல்லாம் தெரிஞ்சு எதுக்கு ஒரு முடிவு எடுக்கணுமா அப்படின்னு இந்த முடிவுக்கு வரோம். ஏன்னா எதிர்காலத்துல முன்னால நீங்க எல்லாமே இந்த கட்சியை நம்பி வந்தவர்களுக்கு எங்க சுயநலத்தை நினைக்கணுமா இல்ல பொதுநலத்தை நினைக்கணுமா நீங்க சொல்லுங்க. எது நினைக்கணும்? எங்க ரெண்டு பேரும் போனா நாங்க போறோங்க, இவ்வளவு பேர் இருக்கிறீங்களே, இருக்கிறீங்களா இல்லையா மாய்க்காக்கு? மஇகா தொடர்ந்து இருக்கிறது தானே, அப்புறம் என்னங்க கவலை? ஆனா மீண்டும் நான் உங்ககிட்ட சொல்றேன், நம்மளுக்கு யாரும் எதிரி இல்லை. நம் சமுதாயத்தை நலன் கருதி நம்மளுக்கு நாடாளுமன்றம் இருக்குன்னு சட்டமன்றம் இருக்குன்னு நம்ம நலன் கருதி நம்ம எடுக்கிற முடிவு எப்படிங்க தப்பாகும்? இவங்க கொடுக்க முடியாம அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. சண்டை போட்டு நம்ம போற போறதுக்கு சொல்லல. நம்ம எதிர்காலம் நம்மளோட இளைஞர்கள், இளைய தலைமுறைக்கு எல்லாம் வேலை செய்து அரசியலை புரிந்து அரசியல் நீரோட்டம் தெரியக்கூடியவர்களுக்கு என்ன முடிவு நம்ம செய்யணும்? ஏன்னா எங்களை உட்கார வச்சு அலங்காரப்படுத்தி பதவிகள் எல்லாமே எடுத்து வச்ச கட்சிக்கு நாங்க கைமாற்றமா என்ன செய்யணும்? வாயை மூடிட்டு தான் போகணுமா? தெரிஞ்சு நம்ம செய்யணும்னா எங்க சுயநலத்துக்கு நாங்க இந்த கட்சி எங்களை வளர்க்கல. சோ அதனால நம் சமுதாயம் எந்த சமுதாயம் சமுதாயம் சமுதாயம்னு சிந்தித்து சிந்தனையில வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஆரம்பிச்ச கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாய்ப்பு இல்லைன்னா, சட்டமன்ற உறுப்பினர்கள் வாய்ப்பு இல்லைன்னா, எனமா போற ஒரு இதுல சூழ்நிலையில நம்ம முடிவு எடுக்கணுமா, முடிவு எடுக்கக்கூடாது? எடுக்கணுமா இல்லையாங்க? எனக்கு வேலை முடிஞ்சு. அன்பான சகோதரர்களே, இந்த முடிவு வெளியே போயிடும்னு நினைக்காதீங்க, இல்ல இருக்கும்னு நினைச்சிடாதீங்க. ஆனா ஒரு முடிவு எடுக்கணும். போவாங்களா? போவாங்க. ஆனா எந்த சிரிப்பு நான் ஒரு சிரிப்பு தேவை. அன்பு சகோதரர்களே, இந்த கட்சியோட தூர நோக்க பார்வை, தூர நோக்க சிந்தனை எல்லாமே வர மஇகாவோட தேசிய ஆண்டு கூட்டத்துல பேசப்படும், விவாதிக்கப்படும். இந்த கட்சி ஒரு திறந்த கட்சி, திறந்த அரசியலா நடத்திக்கிட்டு இருக்கோம். இளைஞர் பகுதியும் அப்படித்தான் நடத்துனேன். சிறு சிறு காழ்ப்புணர்ச்சிகள் இருக்கும், அவன் பிடிக்காது, இவனை பிடிக்காது, அதெல்லாம் அதெல்லாம் இருக்கலாம் பொழுதுபோக்கா. ஆனா எந்த சிந்தனை உங்களுக்கு இருக்குன்னா, நம்மளோட இந்த கட்சியோட போராட்டம், நம்மளோட சமயம், இனம், போராட்டம், இது போராட்டத்தை தான் நம்ம முன்வைத்து நம்ம யாரு நம்ம சகோதரர்களுக்கு உதவி செய்ய முடியுமோ அது மூலமா ஒரு பலன் அடைந்து நம்மளோட புண்ணியத்தை தேர்வு தான் நீங்க வந்திருக்கீங்க. உங்க வாழ்க்கைய உயர்த்துறதுக்கு தான் நீங்க வந்திருக்கீங்க. இந்த சமுதாயத்தை இந்த கட்சி இதுக்கு அந்த எப்படி உதவி செய்து நம் சமுதாயத்தை நம்ம உதவி செய்யக்கூடிய தீய செயல்பாடு சம்பந்தப்பட்ட இளைஞர்கள், நமக்கு சொஸ்மா பிரச்சனை இருக்கு, போக்கா பிரச்சனை இருக்கு, நம்ம இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தின தெரியாத இளைஞர்களுக்கு ஒருத்த போன் அடிச்சு, மச்சான் நல்லா புடிச்சு ஏறி விட்டுட்டான் அவனை, அஞ்சு மாசம் ஆறுலாம் மச்சான், நாளைக்கு அவனை தூக்கிட்டு போயிடுவான். ஏய், நான் என்னடா சொன்னேன், உனக்கு இருக்குன்னு தான் சொன்னேன், இருக்குன்னு சொன்னாங்க, இருக்குடா மச்சான். இது எல்லாமே தெரியாம செய்யற தப்புகள், சிறு சிறு பிரச்சனைகள், அது எல்லாமே சட்டத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இது எல்லாமே பயிற்சி வச்சு இளைஞர் பகுதி இதுல எல்லாமே நீங்க.